Hi friends, welcome to my channel Simple Home Vlogzz. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டில் போயிட்டு நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்க, அதை கட் பண்ணி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து 3 தக்காளி போட்டிருக்கேங்க. இன்றைக்கி என்ன காய்கறி போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் போட்டு தாங்க சாம்பார் வைக்க போகிறோம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஹோட்டலில் இந்த கல்யாணத்தில் கல்யாண பந்திலெலாம் போய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் இருக்குங்க இந்த சாம்பார் வந்து. தக்காளி பார்த்திங்கன்னா 3 தக்காளிங்க மீடியம் சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டு நம்மளுக்கு கொடுக்குங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. காய் வதங்குறதுக்கும் சாம்பாருக்கும் தேவையான கல் உப்பு நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி சாம்பார் பொடி ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த சாம்பார் பொடி வச்சு தான் இன்றைக்கி வந்து சாம்பார் பண்ணியிருக்கேங்க. இந்த சாம்பார் வந்து டிஃபனுக்கு, அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து நம்மள சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து வீட்டுக்கு டெய்லியும் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அது அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 காலையிலுக்கும் மதியத்துக்கும் சேர்த்து தாங்க சாம்பார் வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் பொங்கல் பண்ணுறதுனால சாம்பார் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிட்டோன்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் 2 வேளைக்கு தேவையான அளவு சாம்பார் வந்து செய்கிறேங்க. தண்ணி வந்து நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நல்லா தண்ணி காயெல்லாம் சேர்ந்து ஒரு 50% வந்து நம்மளுக்கு வேகணுங்க. காய் வந்து ஒரு 50% வெந்தால் போதும். கொஞ்சோண்டு புளி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். அதிக நேரம் நம்மளுக்கு தாங்குங்க. மதியத்துக்கும் யூஸ் பண்ணுறதுனால புளி வந்து சேர்த்துக்கிறேங்க நான். ஏன்னா புளி ஊற்றினீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாம்பார் பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு இந்த கல்யாண பந்தி ஹோட்டலெல்லாம் இருக்கிற சாம்பார் மாதிரியே இருக்குங்க. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி. உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் பருப்புங்க. ஏன்னா 2 வேளைக்கு வேணுன்றதுக்காக நான் 200 கிராம் பருப்பு தனியாக போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். பருப்பு கூட வந்து எதுவுமே போடலைங்க. வெறும் பருப்பு தனியாக குக்கரில் 200 கிராம் பருப்பு மட்டும் போட்டு 3 விசில் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியெலாம் நம்ம வதக்கும் போது சேர்க்கறதுனால அதனால் நம்ம பருப்புலாம் தக்காளியில் போடலை.
இந்த டைமில் வந்து பருப்பு ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. இப்போது நம்ம வந்து 2 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு அந்த குக்கரில் கொஞ்சம் பருப்பு இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சாம்பார் பொடி ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கிற சாம்பார் கூட நல்லா நம்மளுக்கு நல்லா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லா குழ குழன்னு இருக்கிற பதத்துக்கு வருங்க சாம்பார் பொடி. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடியோட ரெசிபி வேணும்னா சேனலில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது, பார்த்துக்கோங்க. பருப்பு ஊற்றிட்டு அதிக நேரம் கொதிக்கக்கூடாதுங்க சாம்பார். எப்பவுமே சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் தாங்க. கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான சாம்பார் வந்து ரெடி ஆகிடுங்க. ஃபஸ்ட்லேயே நான் தாளிப்பு கொடுத்ததுனால லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுக்கல. இன்றைக்கி காலையில் டிஃபன் லன்ச் என்னென்னு அப்படியே பார்த்துடலாம் வாங்க. சாம்பார், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியலுங்க. காலையில் வந்து டிஃபனுக்கு மாவு இல்லை, அதனால் பொங்கல் பண்ணிட்டேன் காலையிலேயே. பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து சாப்பாடும் வடிச்சிட்டேங்க. அப்படியே பொங்கலும் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்க நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிவிட்டு. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.